கவியரசு கண்ணதாசன் அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவும் இந்த இனிய மாலை வேளையிலே நாம் கொண்டாட இங்கே குழுமியிருக்கும் அனைத்து தமிழ் சான்றோர்களையும்.
பொறுமையாக கவர் பண்ணிடுங்கப்பா.
சில பாடல்களை நானும் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். எல்லோரும் செல்லும் வழியில் தான் நாமும் செல்ல வேண்டும். நான் பார்த்து தொகு எடுத்த தொகுப்பு என்றால் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. ஏற்கனவே சொன்னார்கள். ஆறு மனமே ஆறு, இது ஆண்டவன் கட்டளை. காசேதான் கடவுளப்பா. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது. இதை நாங்கள் அடிக்கடி பயன்படுத்துவோம். ஏன்னா எங்கள் கோர்ட்டில் சீஃப் ஜட்ஜ் இருக்காருன்னா எல்லா ஸ்டாஃபுமே சீஃப் ஜட்ஜு தான். அங்கே நீங்கள் யார் வந்தாலும் அவரும் சீஃப் ஜட்ஜி பார்த்தா பேசுவார். இது எல்லா கோர்ட்லேயும் நடக்கும். கடவுள் ஏன் கல்லானான், இந்த பாட்டெலாம் நம்ம மறக்கவே முடியாது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால், இது கூட கஷ்டம்தான். நமக்கு எவ்வளோ நினைக்கிறோம், நாங்களே எவ்வளோ நினைச்சிருக்கோம், எதுவும் முடியல, ஆனால் இங்கே தான் இருக்கிறோம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஒருவன் மனது ஒன்பதடா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் இரண்டு, ஒன்று மனசாட்சி. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். இந்த பாட்டு ரொம்ப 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 அருமையானது. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. இப்போ கடைசியாக அவர் என்னன்னா எனக்கு தெரிஞ்சு கண்ணே கலைமானே, அந்த பாட்டு தான். அந்த பாட்டை தான் நாங்கள் எப்பயுமே என்னுடைய மூத்த மகன் வந்து சிறு குழந்தை, இந்த பாட்டு பாடினா தூங்கிடுவான். அதனால் இந்த பாட்டு முழுமையாக எனக்கு தெரியும்.
ஒரு பத்து லைன் பாடுங்களேன்.
அது மாதிரி கண்ணதாசனுடைய அந்த பாடல்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு உடன் வருவதாகத்தான் இருந்துள்ளது. இப்போது கூட ஒரு சில கருத்து பரிமாற்றங்கள், இசை சிறந்ததா அல்லது பாட்டு வரிகள் சிறந்ததா என்று பார்க்கும்போது, இசை இருந்தாலும் அந்த பாட்டு வரிகள், அந்த பாட்டு வரிகளில் உள்ள உணர்வுகள், அவை சொல்லக்கூடிய பாடங்கள், அதனால் அதை பாட்டை அந்த அதனால் அந்த பாட்டை கேட்பவருக்கு அவருடைய நினைவுகளை எங்கெல்லாம் கொண்டு செல்கிறது, இவையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு பாட்டு. ஆகவே இசையமைப்பாளர் தனியா அல்லது கவிஞர் தனியா என்றால் அப்படி எதையும் நாம் வேறுபடுத்தி பார்க்க இயலாது. இரண்டுமே ஒன்றுதான். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அரசவை கவிஞராக இருந்து சிறப்பு சேர்த்துள்ளார்கள். அப்போது முதல் முதலமைச்சராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அரசரை கவிஞர் அரசவை கவிஞராக அவரை அழகு பார்த்திருக்கிறார்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்காக இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே நாம் கூடி அவரை பற்றி பலவித நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அது தவிர.
உப்பு போட்டு தான் சமைக்கிறாங்க. உப்பு கடலில் பிறந்து உலவி வாழ்ந்தாலும் மீன் உடம்பில் உப்பு ஒட்டுவதில்லை. தப்பான திரைப்பட சூழல் இருந்தாலும் திரைப்படத்துறையில் தப்பு அவருடைய வாழ்க்கையில் ஒட்டியதே இல்லை. ஏன்னா உப்பு கடல்ல தான் மீன் பிறக்கிறது, உலவி வாழ்கிறது, அங்கேயே மரித்து போகிறது என்றாலும் உப்பு போட்டு தாய்மார்கள் சமைக்கிற பொழுது அந்த மீனின் உடம்பில் உப்பு ஒட்டுவதில்லை, அங்கேயே இருக்குது. அப்ப உப்பு ஒட்டுவதில்லை. எனவே ஒரு தப்பு சூழலில் அவர் வந்த பொழுது கலங்காதிரு மனமேங்கிற பாட்டை நம்முடைய சகோதரி பாடினார், வாசித்து காட்டினார். திரைப்படத்துறையில் அவர் நுழைகிற பொழுது தொடக்க நிலையில் அவர் எழுதிய பாட்டு அந்த பாட்டு. அவர் முதல்ல அவருக்கே சொல்லுகிறார், கலங்காதிரு மனமே, இல்லையா, அந்த மனமே என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறார். எத்தனை உயிர்களை கண்ணதாசன் பாட்டு காப்பாற்றி இருக்கிறது என்பதை நாம் பட்டியலிட்டால், இல்லையா, அந்த பட்டியலுக்குள் ஒன்றும் அடங்கிவிட முடியாது என்கிற சூழலில் அவருடைய வாழ்க்கை அமைப்பும் அவருடைய இலக்கிய ஆளுமையும் அந்த பரப்பும் எந்த அளவுக்கு விரிந்து பறந்திருக்கிறது. மற்ற கவிஞர்களை நான் குறைத்து சொல்வதாக நீங்கள் கருத வேண்டியதில்லை. அந்தந்த காலகட்டத்தில் அவரவர்கள் என்ன பணி ஆற்ற வேண்டுமோ அந்த பணியை ஆற்றி இருக்கிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. கண்ணதாசன் அவருடைய வீடு ஏலத்திற்கு வருகிற பொழுது நம்முடைய பாவேந்தர் அவர்கள் ஒரு செய்தியை எம் ஆர் ராதாவுக்கு அனுப்பினார் என்று ஒரு பதிவு பார்த்தேன். வீடு இழக்கப் போகிறார் ஒரு கவிஞர். எப்பவுமே ஒரே தொழில் ஒரே இடத்துல இருக்கிறவர்கள் எத்தனை வகையிலே போராமை, எத்தனை வகையில் மனக்குமுறல், ஏற்பின்றி பழகக்கூடியவர்கள் இருப்பார். அதனாலதான் தமிழ் படித்தவர்கள் நாலு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும்னு அண்ணா சொன்னார். தமிழ் படித்தவர்கள் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அதுல அஞ்சு காவல் நிலையத்தை வைக்கணும்னு அண்ணா தெரிந்துதான் சொன்னார். ஒத்துப்போதல் என்பது அவ்வளவு எளிதில்லை. அது தமிழர்கள் ஒன்றில் ஒத்துப்போவது என்பது மிக மிக குறைவு. நான் வாணியம்பாடிக்கு வருகிற முதல் நாளே பேருந்து நிலையத்தில் ரெண்டு தமிழர்கள் விடிய காலம் ரெண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார். பெங்களூருக்கு எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்கிறார். ஆறு மணிக்கு. எவன் சொன்னான்? இவன் தான் சொன்னாரு. எவன் சொன்னான்? கிடையாது, ஏழு மணிக்கு தான் வண்டி. அது எவன் சொன்னான்?
ஆறு மணிக்கு தான், ஆறு மணி ஏழு மணி ரெண்டு பேரும் பேசி பெங்களூர் பஸ் வந்து இறக்கி விட்டு அது போயிடுச்சு. இவர்கள் சண்டை தீர்ந்த பாடு. சர்வ சாதாரணமாக எளிதிலே ஒருவருக்கு ஒரு முரண்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இனம் உலகத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னா நம்ம தமிழினத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நமக்கு என்ன நோய் என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் மருந்துகளுடைய அந்த சிறப்பையும் தேவையும் இன்றியமையாமையும் நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கிற காரணத்தால் சொல்கிறேன். அப்படிப்பட்ட நாம் பார்க்க வேண்டிய பகையை விடுத்து ஒரு சிக்கல் நேருகிற பொழுது jumping out of the sinking boat என்று சொல்வார் ஆங்கிலத்தில். அதுதான் கரையேற்றியது, அதுதான் தூக்கி சுமந்தது, அதுதான் உன் பயணத்துக்கு உதவியது. ஆனால் அதிலே ஒரு சின்னஞ்சிறு ஓட்டை வந்து விட்டால் என்ன ஆகும்? அப்ப அந்த படகை அப்படி நட்டாத்துல விட்டுட்டு இவனுக்கு தெரிந்த நீச்சலை இவன் அதை விட்டுட்டு கரையேறி போய்விடுவான். அப்படித்தான் கண்கூடாக நாம் பார்க்க முடிகிறது இல்லை? அப்படி jumping out of the sinking boat என்று இருக்கிற பொழுது ஒரு சிக்கல் வருகிற பொழுது எத்தனை பேருக்கு அந்த நெஞ்சிலே ஈரம் இருக்கிறது, உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. அப்படி பார்க்கையில் அவ்வளவு பெரிய பாவேந்தர், இந்த இனத்தினுடைய எழுச்சி பாவலர், எங்களை போன்ற சின்ன சிறுவர்கள் இப்படிதான் சொல்ல வேண்டும். பேனா நான் இந்த ரெண்டு பெருசு இல்லையா? பேச்சாளராக இருந்தாலும் எழுத்தாளராக இருந்தாலும் இந்த ரெண்டு நாவுக்கும் எங்கள் நாவின் நடைவண்டியே பாவேந்தர் பாரதிதாசன். ஆனால் நடைவண்டிகளை படைவண்டியாக்கிய பாவலர். வெறும் நடைவண்டியை நடைவண்டியா வச்சிருக்கிறது இல்லை. அந்த பாட்டு கேட்கிற பொழுது அவ்வளவு ஊற்றம், அவ்வளவு எழுச்சி அது வருகிறதுன்னு சொல்லி சொன்னா, இப்படிப்பட்டவர்கள் அணிவகுத்திருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்கத்தில் அன்றைக்கு கவியரசு கண்ணதாசன் உள்ளே நுழைந்து எல்லா தடங்களிலும் அவர் இடம்பெற்று அவருடைய பெயர் நிலை பெற்றிருக்கக்கூடிய வகையில் பதிவு செய்திருக்கக்கூடிய பதிவை எண்ணி பார்க்கிற பொழுது எனக்கு தோன்றுகிறது, பெங்களூருக்கு போனோம்னு சொல்லி சொன்னா இங்க கடல் இல்லையே என்று கவலைப்படுகிறார்கள். சென்னையை பார்த்து இல்லையா அப்படியே உள்ளுக்குள் எரிச்சல் வருகிறது. எத்தனை தண்ணீருக்காக நாம் துன்பப்பட்டோம் இல்லையா? தண்ணீருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இன்றைக்கு பார்த்தா தண்ணீர் இன்றி தலைநகரமே தவித்துக் கொண்டிருக்கிறது. தலைநகரம் தலைநகரமே தவித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப டெல்லி கூட தண்ணீர் இன்றி தவித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஆனா பக்கத்தில் உள்ள மாநிலம் அவங்க ஏதோ ஒரு வேறு மொழி, நாம் வேறு மொழி இல்லை, அவர் வேறு நாம் வேறு இல்லை, ரெண்டுக்கும் தமிழ்தான் வேறு அப்படிங்கிறதே இன்றைக்கு மாறியம் போய்விட்டது.
மாறி ஏன் போய்விட்டது? இங்க பார்த்தா பார்க்கும் இடமெல்லாம் தண்ணீர் கர்நாடகத்தில் இருக்கிறது. இங்கே நீதிமன்றம் சொன்ன தீர்ப்புக்கு ஏற்ற வகையிலே நீங்கள் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். கேட்கிற பொழுது சட்டப்படியா பேச்சுவார்த்தை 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 என்று நடக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் அப்பொழுது பயணம் கூர்க்கு வரைக்கும் பயணம் போயிருந்தேன். பார்த்தபோது பார்க்கும் இடமெல்லாம் தண்ணீர் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இருக்கிறது. ஈரம்தான் அவரிடத்தில் இல்லை. சிவகங்கை சீமையில கண்ணதாசன் அவர் தான் படம் எடுத்தார், தயாரிப்பாளர். எவ்வளவு துன்பப்பட்டு எடுத்தார். வாழ்க்கையில் அவர் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இது ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதுல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, குழவி இறந்து பிறந்தாலும் குறையாக பிறந்தாலும் மார்பிலே கீறி மண்ணில் புதைப்பதுதான் நமது தமிழ்ச்சாதி நாடும் பொது நீதின்னு ஒரு வசனம். குழந்தை இறந்து பிறந்தாலும் குறையாக பிறந்தாலும் மார்பிலே கீறி மண்ணில் புதைப்பதுதான் நமது தமிழ்ச்சாதி நாடும் பொது நீதி. இது கண்ணதாசன் அவருடைய வசனம். எங்கே இருக்கு? குழவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆழந்தந்து வாழித்தப்பார் தொடர்படு யமலியின் இடர்படு திரிய கேடல் கேடில் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்று தீ தணிய தாம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே என்ற அந்த புறநானூற்று பாடலை அப்படியே வசனமா இறக்கி கொண்டு வருகிறார். கணைக்கால் இரும்பொறைன்னு ஒருத்தன், வரலாறு உங்களுக்கு தெரியும், போரிலே பிடிபட்டு இந்த மண்ணின் வீர பண்பாட்டுக்கு மாற்றமாக அவன் சிறை பிடிக்கப்படுகிறான். சிறப்பு சோழன் வென்று விட்டான். இந்த சேரன் கணைக்கால் இரும்பொறைய சிறையில் அடைக்கிறான். இப்ப நம்ம பசங்களை கணைக்கால் இரும்புறைன்னு எழுத சொன்னா கணைக்காம இருமுறைன்னு எழுதுறாங்க. கணைக்காம இருமுறைன்னு எழுது. அப்ப அந்த பெயருக்குள்ள அந்த வரலாறு கூட தெரியல. செங்கணான் என்கிற அந்த சோழ அரசன் வெற்றி பெறுகிறான். இவரை சிறையில பிடித்து வைக்கிறான். அப்ப அவன் மனம் நொந்து போய் எழுதின பாட்டு. ஒரு தமிழனுக்கு அடிப்படையா இருக்க வேண்டிய குழந்தை இறந்துருச்சு பிறந்த உடனே ஊன்தடி பிறப்பினும் அது உயிருள்ள ஒன்று என்று இல்லாமல் ஒரு தசைப்பிண்டமாக பிறந்தாலும் பிறந்துருச்சேன்னு தமிழர்கள் விட்டு வைக்க மாட்டார்களாம். மார்பிலே கீறி காயம்பட்டாலும் மார்பிலே காயப்பட வேண்டும், மார்பிலே காயப்பட வேண்டும். புறமுதுகிட்டு ஓடுகிறது தமிழ் வழக்கம் இல்லை, அது கள இல்லையா, நியதி இல்லை என்பதை சொல்லி மார்பிலே கீறி. இப்ப ஒரு மூட்டை பூச்சி நம்ம கடிச்சிட்டு வேகமா ஓடுதுன்னு வச்சுக்கிறோம். எவனாவது அதை நசுக்க போனான்னா நசுக்காதே, அது புறமுதுகிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
உடனே அந்த மூட்டை பூச்சி சொல்லுது, நான் நல்லா தான் இருந்தேன், இவன் ரத்தத்தை குடிச்சேன், இப்ப புறமுதுகிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன், ரத்தத்தில் ரத்தம் இப்படி போச்சு அப்படிங்கிறது நாம் கண்கூடாக பார்க்கிறோம் இல்லையா? அப்ப போர் அற நெறி என்பது புறமுதுகு காட்டி இல்லையா? புறப்புண் நாணி வடக்கிருந்து உயிர் விட்டு அரசர்கள் இருக்கிறார். போர்க்களத்துல முதுகுல காயம் வந்துருச்சுங்கிறதுனால ஒரு பெரிய பண்பாட்டு மரபை புறநானூற்றிலே தேங்கி கிடந்த அந்த பாட்டை அரசன் சிறைப்பட்டு விட்டான், கணைக்கால் இரும்பற சிறை காவலர்களிடத்தில் கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டான். பிடிபட்ட கைதி தானே, சிறைப்பட்டவன் தானே, அவன் அரசன் கூட பார்க்கல. அப்ப கால தாழ்வு செய்து தண்ணீர் கொண்டு வருவதற்கு அவர்கள் கால தாழ்ச்சி செய்கிற பொழுது அவன் நினைச்சு பார்க்கிறான், இப்படி ஒரு இழிவான வாழ்க்கை நமக்கு வரணுமா? நட்சத்திர விடுதிகளில் கையை நீட்டுகிற பொழுது உயிரற்ற குழாயில இருந்து தண்ணீர் வருகிறது இல்லையா? இன்னைக்கு ஒரு அறிவியல் வளர்ந்து இப்படி கையை நீட்டினோம்னா உயிரற்ற குழாயில இருந்து கூட தண்ணீர் வருகிறது. ஏன் இவர்களிடத்திலே அந்த தண்ணீர் வரலன்னா, தண்ணீர் கிடைக்காத மக்களை பார்த்து கண்ணீராவது வர வேண்டுமா இல்லையா? அதுவும் இல்லை. அப்ப இந்த இடத்தை எடுத்து அவர் பயன்படுத்துவது, அப்ப காலத்தாழ்வு, தண்ணீர் தண்ணீர் என்று அவன் கேட்டதற்கு பிறகும் எதிரி சிறைப்பட்டு விட்டான் என்கிற காரணத்தினால் அவனை எள்ளி நகையாடி கேலி செய்து காலத்தாழ்வு செய்கிற பொழுது அவன் எழுதின பாட்டு இந்த பாட்டு. என்னன்னா, பாட்டு முழுக்க சொன்னேன், கண்ணதாச வசனத்தையும் சொன்னேன். ஆனால் அன்பிற்குரியவர்களே, அவர் எழுதுறார், அது செப்பு மொழியில எழுதுனது. நான் இல்லையா, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்னா, நான் நாளை முடி நாளை முதல் குடிக்க மாட்டேன்னு ஒருத்தர் சத்தியம் பண்றான். கண்ணதாசன் எழுதுறார் செப்பு மொழியில, நீங்க எடுத்து பாருங்க. என்ன எழுதுறாருன்னா, நாளை முதல் குடிக்க மாட்டேன் என்று நான் சத்தியம் செய்த பொழுது சத்தியமாய் நான் குடித்திருந்திருக்க வேண்டும். எப்படி? நாளை முதல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு நான் எழுதிய பொழுது, சத்தியம் செய்த பொழுது சத்தியமாய் நான் குடித்திருந்திருக்க வேண்டும். யோசித்துக் கொண்டு பார்க்கிற பொழுதுதான் அவர் என்றைக்குமே எதையும் ஒன்று வெளிப்படுகிறதே கவலைப்பட்டதில்லை இல்லையா? இப்ப நாம் இந்த உரையை நிறைவு